அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் பெருமாள் ஆலயத்துக்கு போக முடியுமா? அப்படி போக முடியும்னா கையில் இதை எடுத்துகிட்டு போங்க. உங்களுக்கு எல்லா விதமான பண நெருக்கடியும் தீரும். ஒரு அருமையான சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு மேலே ஒரு தகவல். புரட்டாசி மாதம் முழுவதும் பெருமாளுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க, அனைத்து தெய்வங்களின் அருளும் கிடைக்க நமது அறக்கட்டளை சார்பாக புரட்டாசி மாத வழிபாட்டுக்குழு என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கியிருக்கின்றேன். இந்த குழுவிற்கு கட்டணம் 351 ரூபாய். இந்த குழுவில் ஒவ்வொரு நாளும் ஒரு எளிய சூட்சமம் சொல்லித்தரப்போகிறேன். பெரிய வழிபாடுகளோ பெரிய பூஜைகளோ பெரிய மந்திரங்களோ எதுவும் கிடையாது. ரொம்ப எளிய சூட்சமம். இந்த சூட்சமத்தை செய்தால் பெருமாளுடைய அருளும் தெய்வங்களுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். சில சூழ்நிலையின் காரணமாக இந்த சூட்சமத்தை செய்ய முடியாதவங்க என்ன பண்ணணுங்கிறதும் வழிகாட்டப்படும். இந்த குழுவிற்கு சேர டிஸ்பிளேல என்னுடைய கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தந்திருக்கேன். நீங்கள் பணம் செலுத்திட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் தந்தால் இந்த குழுவினுடைய லிங்க் உங்களுக்கு வழங்கப்படும். புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் பெருமாள் ஆலயத்துக்கு போகும் பொழுது கையில் துளசி கொஞ்சம் எடுத்துகிட்டு போங்க. துளசி மாலை அல்லது துளசி எது வேணால் கையில் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். எடுத்துகிட்டு போய் பெருமாளுக்கு சாற்றி பெருமாள் பாதத்தில் வச்சு வழிபாடு பண்ணிவிட்டு கொஞ்சம் துளசியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டு பணப்பெட்டியில் போட்டு வைங்க. பணப்பெட்டிலேயோ அல்லது பீரோலையோ. புரட்டாசி முதல் நாள் இதை செய்யுங்கள். நிச்சயமாக பெருமாளுடைய அருளால் புரட்டாசி மாதம் முழுவதும் மட்டுமல்ல, எல்லா நாட்களும் உங்களுக்கு பணவசியத்துடன் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.